ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம என்னடா இது ரெண்டு பிஆர் குரூப்பும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டி முழிச்சு இன்னைக்கு வந்து அப்படியே முழிச்சிட்டு இருந்தப்ப நம்ம முத்துக்குமரனும் தீபக்கும் கேட்ட கேள்வியில் பதிலே தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சு அப்படின்னா நம்புவீங்களா? அந்த மாதிரி தான் லைவ்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, சேனல் புதுசாக இருக்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிஆர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசனில், அதாவது ஏழாவது சீசன்லேருந்து இந்த அர்ச்சனா சீசன்லேருந்து ரொம்ப அதிகமாக பிஆர்னு வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. ஏசிய மாட்டு ஃபேனை மாட்டுன்னு மாயா ஒரு பக்கம் சொல்ல, இன்னொரு சைடு வந்து ஒரு ஏஜென்சியை வச்சு அர்ச்சனா உள்ளே வர வின் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்படிங்கிறதுனால இப்போ வந்து எவன்டா பிஆர் வச்சிருக்கேன் பார்ப்போம்டா, அவன் ஜெயிச்சிருவானான்னு பார்ப்போம்டா அப்படின்ற மாதிரி நார்மலாக ஆடுறவங்களுக்கு இப்போ ரொம்ப வந்து கடுப்பாயிடுச்சு. ஸோ அதனாலேயே இப்பயும் ஒரு பிஆர் கும்பல் வந்து மாட்டிக்கிச்சு அப்படின்னா நீங்கள் ஏற்றுப்பீங்களா? அந்த மாதிரி தான் ஒன்று. தன்னுடைய பிஆர் இருக்குது அப்படிங்கிறத எனக்கு அப்படிங்கிறத ஓப்பனாக ஒத்துக்கக்கூடிய ராணவ் திருப்பியும் வந்து ஓப்பனாக ஒரு விஷயத்தை உடச்சிட்டான். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, முத்துக்குமரன் ஒரு செருப்படி கேள்வி கேட்டு அது மூலமாக ஒரு ஆன்சர் வந்து அதுக்குள்ளே ராணவ் ஒரு பூந்து தீபக் கடைசியில் வந்து ஒரு பாட்டு பாடி முடிச்சிருக்காங்க. என்னடா இப்படிலாம் நடந்துச்சு அப்படின்றீங்களா? கண்டிப்பாக நடந்துச்சுங்க. அதுதான் ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, முத்துக்குமரன் அவர்கள் ஒரு கேள்வி கேட்குறாரு. அதாவது நீ உனக்கு எல்லாமே உன் பேர் தான் வருது சௌந்தர்யா, நீ எதுனாலும் சரி, இப்போ வீட்டில் ஏதாவது கொடுக்குறாங்க அப்படின்னாலும் உனக்கு தான் கொடுக்குறாங்க, லெட்டர் எழுதணும்னு அன்றைக்கி வந்தாலும் லெட்டர் உனக்கு தான், சமைக்க சொல்லணுன்னாலும் உனக்கு தான் சமைக்கிறது, எப்படி அது உனக்கு மட்டும் பாசிபிள் அப்படின்னு கேட்டோடனே யா அப்படின்ட்டு அது தான் உளறிட்டு இருக்க, அது எனக்கு டேலண்ட் இருக்குது அதனால் வருது, எனக்கு வெளியே ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அவங்க. அப்போ நம்ம ராணுவ வந்து அப்படியே நடந்து வரேன். நடந்து வரும் பொழுது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது என்ன கேள்வின்னு சொல்லி அவன்கிட்டையும் சொல்கிறாங்க. அவன் இவங்களுக்கு தெரியாதா, இவங்களுக்கு இன்டர்நேஷ்னல் லெவல் லீல்ஸ் இருக்குங்க, ஹிந்திக்காரன்லாம் சப்போர்ட் பண்ணுறான் அப்படின்றோம். அப்போ நான் யோசிச்சேன், ஆஹா சௌந்தர்யாவுக்கு நல்ல ஞாபகம் இருக்கா, பிஆர் டீம் வரும் பொழுது உங்களுக்கு திடீர்னு வந்து ஹிந்திக்காரன்லாம் வந்து ட்வீட் போடுவான், எவனே தெரியாது, அவன்லாம் வந்து ட்வீட் போட்டு சௌந்தர்யான்னு போட்டுட்டு லைக் ஃபார் சௌந்தர்யான்னு சௌந்தர்யா பேர் இருக்கும், லைக் ஃபார் ராணுவன் இருக்கும், ஆனால் ராணுவ ஒரு கமெண்ட் ஃபார் ராணுவன் இருக்கும், ராணுவம் இருக்காது, வேற ஏதோ ஹிந்திக்காரன் ஒருத்தன் இருப்பான். அவங்களுக்கு அந்த ஃபோட்டோ கிடைக்காதனால சௌந்தர்யா ஃபோட்டோ மட்டும் அவங்களுக்கும் அவங்களுக்கு அதை மட்டும் வச்சுட்டு மிச்ச ஃபோட்டோவில் ஒரு சாமி ஃபோட்டோவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கண்டஸ்டன்ட் ஃபோட்டோவோ வச்சு அனுப்பிடுவாங்க. ஆனால் அது இந்த கண்டஸ்டண்ட்டே இருக்காது, வேறு ஏதோ கண்டஸ்டன்ட் வச்சு அனுப்புவாங்க. அதெல்லாம் கண்டுபிடிச்சி போட்டாங்க இந்த மாதிரி சௌந்தர்யா பிஆர் இருக்குன்ட்டு. அதை ஓப்பனாக வந்து ராணுவ உடச்சி விட்டான், சௌந்தர்யாவுக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. அப்போ சௌந்தர்யா மூஞ்சே மாறிடுச்சு ஒரு மாதிரி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு எப்படா தெரியணும்னா எனக்கு ஏற்கனவே சௌந்தர்யா வெளியே தெரியும் அப்படின்ட்டான். ஏ என்னையா சொல்கிற? ஆமாம் என் நம்பர் எனக்கு என்ன இப்போ நம்பர் கூட என்கிட்ட இருக்குது அப்படின்ட்டான். என்னடா சொல்கிற ராணுவு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ ஏற்கனவே இவங்க பேசி வச்சுருக்காங்க போல தெரியுதா இல்லை என்ன அப்படிங்கிறது தெரில, என்ன கதைன்ட்டு. அது சொன்னோடனே தீபக் வந்து ஆஹா நலந்தான் அண்ணா பிஆர் குரூப் ரெண்டு பேர் நலந்தானா அப்படின்ட்டார், ஒரு பாட்டை பாடி விட்டார். ஸோ முத்து வந்து தோல் உரிக்க தீபக் வந்து கடைசி வந்து பாடல் பாடி முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது தான். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, அதுக்கு முன்னாடியும் அர்ச்சனாக்கு பிஆர் இருக்குங்கிறத எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, இந்த ஓட்டு போடுற இடத்துல இந்த ஏதோ ஒரு டாஸ்க் ஒரு நடுவில் அந்த யார் ஃபஸ்ட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு காட்டுவாங்க தெரியுமா? ப்ளூ டீமில் அர்ச்சனா இருக்கிறப்ப டக்கு டக்கு டக்குன்னு வந்து அது ஃபஸ்ட்டில் இருக்கும். எல்லா இதுலேயும் பாருங்கள், டாஸ்க் அர்ச்சனா இருக்கிற டீம் வந்து ஃபஸ்ட்டில் இருக்கும். வார வாரம் ஒரு டாஸ்க் நடக்கும் அதுலேயுமே. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரியே இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாக்கு எதனால ஃபஸ்ட்டு இருக்கே அப்படின்றதுக்கு டவுட்டு கேட்டதுக்கு எல்லாத்தையும் ராணா வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தெளிவாக இருக்கக்கூடாது. அதுக்குன்னு ராணா இவ்வளோ ஆனஸ்ட்டாக எனக்கு சௌந்தர்யாவை தெரியும், நான் பேசிகிட்டு இருக்கோன்னொடனே அப்புறம் சௌந்தர்யா சமாளிக்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, எனக்கு அவனை தெரியும், மாடலிங்கில் தெரியும், ஆனால் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னோடனே இவன் நம்பரே இருக்குது அப்படின்ட்டான். உண்மையானு கேட்டது சிரிச்சுட்டே இருக்கான். மேபி அது உண்மையா இல்லை இவனா சும்மா வந்து பார்த்தீங்கன்னா கற்பனையாக ராணா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்லி தீபக்கையும் முத்தியும் டென்ஷன் ஏற்றுறானா அப்படிங்கிறது தெரில. ஸோ ஆக மொத்தம் சீசனுக்கு சீசனுக்கு இப்படி 2-3 கிரிக்கைங்க வந்து பார்த்தீங்கன்னா பிஆர் வச்சுட்டு வந்துடுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதெல்லாம் வந்து என்னத்தை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் தீபக் வந்து பார்த்தீங்கன்னா நொந்திருப்பார், ஆஹா நம்மளும் ஏதாவது வச்சுட்டு வந்திருந்தோம்னா என்ன, நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட்டு ஏதாவது ஒரு வந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி. இப்போ இதில் என்னென்னா இவன் முத்துக்குமரனுக்கு பிஆர் இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு சொல்லல. ஆனால் முத்துக்குமரன் இந்த மாதிரி ஏஜென்சி இந்த மாதிரி வச்ச மாதிரி தெரியல. அவர் குறுக்க வந்த அவருடைய சர்க்கிள் இருப்பாங்கல்ல, ஆங்கர், நியூஸ் தமிழ் ஆங்கர்ஸு, இல்லை அவர் ஒர்க் பண்ண எஸ்எஸ் மியூசிக்கில், இல்லை வேறு எங்கேயாவது எல்லா இடங்கள்லையும் அவருக்கு அவ்வளோ பேர் இருக்காங்க, ஊர்க்காரவங்க, இந்த மாதிரி தான் வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஏஜென்சி வச்சோ இதை வச்சோ புல் பண்ணல முத்துக்குமரனுக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இருந்தாலும் அதுவும் தப்பு தான். ஏன்னா மெஜாரிட்டி ஆஃப் the people வைக்கிறாங்கல்ல அப்படிங்கிறப்ப அதுவும் இன்ஃப்ளூயன்ஸ் தான். பட் இருந்தாலும் இவங்க ரொம்ப ஓவராக இருக்காங்கல்ல, இதுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.